ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, CSK அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. என்னங்க இப்படி அடிக்கிறாங்க? கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு சவாலான ஒரு போட்டி இருக்குது. கண்டிப்பாக CSK அணி எல்லா டீமுக்கும் ஒரு சவாலாக இருப்பாங்க. எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று CSK அணி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஆப்போசிட்டாக வெற்றி பெற்றாங்க. தோல்வி குறித்து காரணம் கூறியிருக்காருங்க முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லாங்க. இப்போ பேட்டிங் பயிற்சியாளராக இருக்கும் கேரன் பொலார்ட் சில பல காரணங்கள் கூறியிருக்கார் தோல்விக்கு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கேரன் பொலார்ட் தோல்விக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்த மாதிரி CSK அணி விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எங்களோட தப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பெஸ்ட்டு பேட்டிங் எடுத்து தப்பு. நாங்கள் போலிங் எடுத்திருந்தால் கண்டிப்பாக சேசிங் எவ்வளோ இருந்தாலும் பண்ணியிருப்போம். சரி, ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்துட்டோம். ஒரு 200 230 அடிச்சிருந்தா கண்டிப்பாக ரொம்ப சவாலாக இருந்திருக்கும். இந்த பிச்சில் எங்கள் அணி வீரர்கள் பேட்ஸ்மேன்கள் ரொம்ப ரன் அடிக்க இது பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் CSK அணியோட போலிங் ரொம்ப ரொம்ப அபாரமாக இருக்குது. நூர் அகமது சூப்பராக போட்டார், கலீல் அகமதும் சூப்பராக போட்டார். இவங்க ரெண்டு பேரோட போலிங்கால் தான் நாங்கள் ஒரு 155 ரன்னுக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு. இருந்தாலும் எங்களுக்கு ஒன் சைட் சான்ஸ் இருந்துச்சு. ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் ரச்சின் ரவீந்திரா பேட்டிங் ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நாங்கள் இதில் நிறைய கற்றுக்கணுங்க பாடம். நாங்கள் கடந்த ஒரு 12 வருஷமாக நாங்கள் முதல் போட்டி IPL தோத்துட்ருக்கோம். அது எங்களால் ஒரு பேட் ரெக்கார்டுன்னு சொல்லலாம். அதை நாங்கள் சரி செய்யலாம் தான் பார்த்தோம், பட் முடியல. இருந்தாலும் நாங்கள் அடுத்தடுத்த போட்டியில் நல்ல கவனத்தை செலுத்தி கண்டிப்பாக நாங்கள் எங்களோட நோக்கம் எல்லாமே IPL final போகிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. தலைவன் என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு பேட்டிங்கில் 220 230 அடிக்கணும்னு சொல்லியிருந்தார். பட் அது மற்ற பிச்சுக்குங்க. சென்னை பிச்சு எப்போவுமே ஒரு ஸ்பின்னிங் பிச்சு, அதெல்லாம் 180 170 போனாலே செகண்ட் ஹாஃபில் சேஸ் பண்ணுறது கஷ்டம். அந்தளவுக்கு டஃப்பாக இருக்கும் பிச்சு. கண்டிப்பாக மும்பை நல்லா போராடி ஆகணுங்க. ஏன்னா முக்கிய வீரர் யாருமே இல்லை. நம்ம ஹர்திக் பாண்டியா முக்கிய வீரர் இருக்காங்க, ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, கேப்டன் ஹர்திக் பாண்டியா இல்லை, பும்ரா இல்லை, இந்த ரெண்டு பேர் இல்லாதது டீமுக்கு ரொம்ப ஒரு பின்னடைவாக தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா அடுத்த போட்டி வந்துடுவார். சென்னை அணிக்கு ஆப்போசிட்டாக விளையாடல, அடுத்த வாட்டி சென்னை கூட விளையாடும் போது வந்துடுவார். ஆனால் ருதுராஜ் கெய்க்வாட் சொல்லி அவனுங்க கேப்டன்ஷிப் சரி, காமன் கூலாக இருக்கார். பேட்டிங்கில் செம்மையாக கலக்கிட்டார் ரச்சின் ரவீந்திரா. இவரும் சென்னை அணியோட ஃபியூச்சர் ரெண்டு ஸ்டார்ஸ் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்குங்க. அதுவும் தலை தரிசனம் வேறு எல்லாருக்கும் கிடச்சிச்சா கண்டிப்பாக செம்மையாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க எல்லாம். ஏன்னா தலை தோனி கிரவுண்டுக்குள்ளே வந்தாலும் அந்த விஜயகாந்த் சார் மியூசிக், அந்த பொட்டு வச்ச தங்க கோலம், அந்த சாங்கை போட்டு என்ட்ரி பார்த்துங்க, செம்மையாக இருந்துச்சு லைவில். கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. சென்னை அணி இந்த மாதிரி முதல் போட்டி வெற்றி பெற்றதுக்குது. கண்டிப்பாக அடுத்து தொடர்ச்சி வெற்றி பெறணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம CSK அணி எப்படி இருக்குது டீமு பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த வாட்டி கோப்பை அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.